வணக்கம், என்னுடைய பேர் குமரேசன். எனக்கு சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் செங்கீரை கிராமம், அரிமளம் ரோடு, ராயவரம் பக்கம் பெட்ரோல் பங்கு அருகில் பற்ற. நான் சிற்பக்கலைக்கூடம் வச்சுருக்கேன். சிற்பக்கலைக்கூடம் நேம் பெரியகருப்பர் சிற்பக்கலைக்கூடம். ஃபஸ்ட்டு கல் வாங்கிட்டு வர்றோமுங்களா, கல்லை வாங்கிட்டு வந்து நல்ல கல்லான்னு பார்த்துட்டு அதில் மார்க்கிங் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணுவோம். அதை கட் பண்ணி ஃபஸ்ட்டு ரெப்பு, ரெண்டாவது ரெப்பு, மூணாவது ரெப்பு, நாலாவது ஃபினிஷிங். அப்போ ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சுச்சுன்னா பார்ட்டி கையில் ஒப்படைச்சிருவோம். கல் வந்து நாங்கள் வந்து ஒன்று காஞ்சிபுரம், இன்னொன்று ராசிபுரம், மூணாவது இது ஊத்துக்குளி, திருப்பூர் மாவட்டம். இந்த மூணு கல் தான் எங்களுக்கு சிலைக்கான இது, சிலைகள், கோயில்கள் இது அனைத்துக்கும். மற்றபடி இந்த புதுக்கோட்டை கல் எல்லாம் வந்து வருது, அதெல்லாம் வெள்ளை கல்லுங்க. அது அவ்வளோதான் எங்களுக்கு இந்த சிலைகளுக்கு நியாயமான கல் இல்லை. எங்களுக்கு இப்போ இந்த மூணு கல்லை எடுத்துகிட்டு வந்து எந்த கல் எங்களுக்கு கிடைக்குதோ அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து அதில் தான் இந்த கஸ்டமர் கேட்குற மாதிரி நாங்கள் சிலையை செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் அந்த கருப்பு கல்லுன்றது ஒரு நாதம் உள்ள கல், நல்ல கல், சுத்தமான ஒரு கல், நீரோட்டம் உள்ள கல் அப்படின்னு முன்னோர்கள் இந்த காலத்துலேருந்து இந்த கல்லுகளை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே தான் நாங்கள் பின்பற்றுறோம். இப்போ முன்னாடி காமிச்ச மாதிரி லேனா விளக்கில் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கண்ணா. பொன்னாவயல்னு சொல்கிற ஊரில் அங்கே வர்ற ஆர்டரை அந்த பட்டறையில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே செய்வேன். ரெண்டாவது வெளியிலேருந்து ஆர்டர் வந்து புதுக்கோட்டை அந்த பக்கத்துலேருந்து வந்து ஆர்டரை பொன்னாவயலில் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அதை கூட காமிச்சிருக்கிறேன். அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கேயும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வீட்டாண்ட செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே ஓவராக கொஞ்சம் தூசிகள், ரோடுகள் டிராஃபிக்காக இருக்கும். இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கண்ணா. நிறைய கிராமங்களுக்கு அதிகமாக செஞ்சு அனுப்பிக்கிட்டு இருக்காங்கண்ணா. அவங்க வர்ற கஸ்டமர்களை பொறுத்து. இப்போ வந்து இப்போ கிட்டன்ஸில் கொடுத்த ஊர்கள்லாம் பக்கத்தில் சின்ன சின்ன சிலைகள் கொடுத்துருக்கேன், பெரிய சிலைகளும் கொடுத்துருக்கேன். இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கதான் உங்களுக்கு எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கேன். பெருசாக இருக்கும் எல்லாமே. ஊர் பேர் வந்து இப்போதைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது கொத்தம்பலத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு செலட்டூருக்கு செஞ்சிட்ருக்கேன், விசலூர் செஞ்சிட்ருக்கேன், புதுக்கோட்டைக்கு அங்கிட்ட விசலூர் அந்த ஊருக்கு செஞ்சிட்ருக்கேன். அப்படியே அப்புறம் இப்போ கல்யாணபுரம் அங்கே குப்பைக்குடி இந்த லைன் ஃபுல்லாக நிறைய சிலை கொடுத்துருக்குறேன். ஆனால் முன்னாடி வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம எனக்கு தெரிஞ்சுட்டே நானே உளியில் தான் அடித்து ஃபஸ்ட்டில் பழகுனது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருச்சு, ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் வந்திருக்கு. எனக்கு 51 வயசாகுது. அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் கையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ 2 அடி சிலை செய்கிறதுனா மினிமம் வந்து ஒரு 15-20 நாள் ஆகும். இன்றைக்கி இப்போ அப்போ வந்து கையில் தான் செய்வோம். உளியில் அடித்து அதை தோண்டி அதை வெட்டி எடுத்து அது ரொம்ப உளியிலே செய்வோம். அப்போ மிஷின் கிடையாது. இன்றைக்கி மிஷின் வந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ மிஷின்களை கட் பண்ணிவிட்டு அதில் ட்ரெஸ்ஸிங் பண்ணி அதில் பண்ணிக்கிட்டோம். முன்னாடி பண்ணினது வந்து அது நல்லா டைம் எடுத்துக்கும். மினிமம் இன்றைக்கி 15 நாள் செய்கிறோம்னா அது ஒரு மாதம் ஆகும். அது ஒரு மாதம் சிலையை இன்றைக்கி 15 நாளில் செய்கிறோம். எங்களுக்கு பிரச்சனை வந்து தூசி போகக்கூடாதுங்கண்ணா, அதுதான் மெயினு. ரெண்டாவது மற்றபடி கண்ணு காதெல்லாம் அடிச்சிடாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் பாதிப்புகள் தான். அதான் கண்ணாடி போட்டுக்கிறோம், தூசிக்கு போகாமல் மாஸ்க் போட்டுக்குவோம், அது போட்டு வேலை செய்வோம்ண்ணா. துண்டு கட்டிக்குவோம், ஏதாவது கட்டிக்கிட்டு தான் வேலை செய்வோம். எனக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 25 வருஷம் மினிமம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குண்ணா. அனுபவம் தான், நல்லா அனுபவம். நம்ம கற்றுக்கிட்ட தொழில் தான். அப்பா வகையிலேருந்து கற்றுக்கினேன், அதுக்கப்புறம் ஒரு குருக்கிட்டேருந்து கற்றுக்கினேன். அப்படியே நாங்கள் வந்து கற்றுக்கிட்ட தொழில் தானே தவிர மற்றபடி இதுக்குன்னு நான் வந்து எங்கேயும் கிளாஸ் எடுத்துக்கல. மகாபலிபுரம் போயிருந்தேன். இந்த தொழிலை கற்றுக்கணுன்னு அப்பா அங்கே இருந்தாங்க. அவங்க கூட இருந்து தொழிலை கற்றுக்கிட்டு அப்புறம் அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ அங்கேயே இருந்து ரொம்ப காலம் இருந்தேன். ஒரு 16-17 வருஷம் அங்கேயே இருந்து ஓரளவு நான் நல்லா தொழிலை கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்து கற்று அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து மேரேஜ் முடித்தேன். அதுக்கப்புறம் இங்கேயே செட்டில் ஆகிட்டேன், வேலை கற்றுக்கிட்டு இருக்கேன். நம்ம பையன் கற்றுக்கிட்டு வர்றான். நாங்கள் அப்படியே பரம்பரையாக தான் அந்த தொழிலை பார்த்துக்கிட்டு வரப்போகிறோம். இந்த சிற்பத்தை வந்து விடாமல் பார்த்துக்கிட்டு வரணும்னு எனக்கும் ஒரு ஆசை தான், செஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு. இது ஒரு தெய்வ புனிதமான தொழில் தானே. எவ்வளோ பேர் வர்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விதமாக நாங்களும் செஞ்சு கொடுக்கணும். எங்களுடைய ஆசையும் அதுதான். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த சிற்பத்தலையில் இருக்கவங்க அனைவருக்குமே இந்த ஆசை இருக்கும். நல்ல விதமாக நல்ல தெய்வத்தை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை இருக்கும். இதுக்கு விலைகள்லாம் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட இதுதான்னா, சிலையை எடுத்துகிட்டு வர்றோம், கல் எடுத்துக்க போகிறோம்னாக்கா கல்லுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அவங்க ஊருக்காரங்க என்ன கேட்குறாங்களோ அதன்படி கூடவோ குறைச்சோ பார்த்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். விலைன்னு ஒரு நிர்ணயமான விலை சொல்ல முடியாதுங்கண்ணா. ஏன்னா அது வந்து அது கூடவும் வரும், குறைச்சும் வரும். இதில் இருக்கிறத அதில் பண்ணணும், அதில் இருக்கிறத இதில் செஞ்சுக்கணும். எங்கள் தொழில் அப்படி தான். ஒரு நாள் 10 நாள் ஆகும், ஒரு நாள் 5 நாள் ஆயிரும், ஒரு நாளில் 25 நாள் கூட ஆகிடும். அதை நிர்ணயமாக பண்ணி ரேட்டு சொல்ல முடியாதுங்கண்ணா. கண்டிப்பாக நிறைய செய்யணும்னு ஆசை எங்களுக்கும். நீங்கள் ஃபோன் நம்பர் தரேன், அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அட்ரஸ் பிரகாரம் நான் போட்டு விட்றேன், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. உங்களுக்கு எப்படி சிலை செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் தொழில் நடக்கும். உங்களை நம்பி இருக்கிற நாங்களும் பிழைப்போம். எங்களுக்கும் தொழிலை செஞ்சு கொடுத்தோம்னு நல்ல நிம்மதி இருக்கும். சிலைகள் செய்கிறோம், மற்றபடி இந்த கோயில் வேலைகள் கொடுத்தாங்கன்னா அதுவும் செய்வோம். எங்களுக்கு இந்த கல் சம்மந்தப்பட்ட சிற்பங்கள் அனைத்தும் நாங்கள் செய்வோங்கண்ணா. பெரிய கருப்பர், சின்ன கருப்பு, முனி, காளியம்மன், இது போல் ஐட்டம் மொத்தம் கிராம தேவதைகள் அனைத்தும் அதிகப்படியாக போகிறது கிராம தெய்வங்கள் தான் அதிகம். சுற்றுப்பட்ட கிராமங்களில் நம்ம அதிகமாக இது பண்ணுற வணங்குறது கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, இப்படிப்பட்ட தெய்வங்கள் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அது பிரகாரம் ஃபோன் பண்ணாலும் சரி, இல்லை அட்ரஸை வச்சு இந்த ஊருக்கு வந்தாலும் சரி, நீங்கள் வாங்க, மனமார நல்லா வாங்க, நல்லா செஞ்சு தரேன். நன்றி, வணக்கம்.